K Palaniswami என்னும் நான் தமிழ்நாட்டு அரசின் முதலமைச்சராக உண்மையாகவும் உழைச்சான்றின்படியும் என் கடமைகளை நிறைவேற்றுவேன்.
48 ஆண்டுகளுக்கு முன்பு ஈரோட்டில் கல்லூரி படிப்பை முடித்த ஓர் இளைஞர் எதிர்காலத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்னும் மாபெரும் இயக்கத்தை வழிநடத்திச் செல்லும் தலைவராக உருவெடுப்பார் என்பதை நிச்சயம் அறிந்திருக்க மாட்டார். அதிமுக வரலாற்றில் தொடர் எதிர்நீச்சல் போட்டு தன்னை நிலைநிறுத்திக் கொண்டவர் பழனிசாமி. இன்று கட்சி, பொதுச் செயலாளர் பதவி, சின்னம், கொடி, கோடிக்கணக்கான தொண்டர்களின் ஆதரவு என அனைத்தையும் தன்வசப்படுத்தி இருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு நடைபெறப்போகும் மக்களவைத் தேர்தல் ஒரு வாழ்வா சாவா போராட்டம் என்றால் மிகையாகாது. தேர்தல் களத்தில் மும்முனை தாக்குதலை எதிர்கொண்டிருக்கும் எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலில் அதிமுகவின் பலத்தை நிரூபித்தே காட்ட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். ஏன் இந்த நெருக்கடி? இந்த காணொலியில் விரிவாக பார்ப்போம். மறக்காமல் DW தமிழை பின்தொடருங்கள்.
போன ஆண்டு அதிமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும் ஒரு குடும்பத்துக்கு 10,000 ரூபாய் இருந்தா போதும், குடும்பம் அழகா நடத்தலாம். இப்ப 14,000 ரூபாய் தேவைப்படுது.
சேலம் கோனேரிப்பட்டி கிளை செயலாளராக தனது அரசியல் அத்தியாயத்தை தொடங்கிய பழனிசாமி இன்று அதிமுகவின் பொதுச் செயலாளர் உயரத்தை அடைந்திருக்கிறார் என்றால் பழனிசாமியின் அரசியல் பாதை அதிமுக வரலாற்று பக்கங்களில் நீண்டு கிடக்கிறது. எம்ஜிஆரின் மறைவுக்கு பிறகு ஜெயலலிதா, ஜானகி என அதிமுக கட்சி இரு அணிகளாக பிரிந்தபோது கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த பழனிசாமி ஜெயலலிதா அணியிலும் தென் மண்டலத்தைச் சேர்ந்த OPS Janaki அணியிலும் முட்டிக்கொண்டனர். அப்போது நடந்த சட்டமன்ற தேர்தலில் ஜெயலலிதா அணிக்காக எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் களமிறங்கிய பழனிசாமி சேவல் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றியும் பெற்றார். அதுவரை பழனிசாமியாக மட்டுமே அறியப்பட்டவர் பின்னாளில் எடப்பாடி பழனிசாமியாக வளரத் தொடங்கினார். அன்றிலிருந்து அதிமுகவில் அவருடைய வளர்ச்சி தொய்வின்றி வளர ஆரம்பித்தது. தன்னுடைய இந்த வளர்ச்சியைக் கண்டு இன்றும் பெருமிதமடையும் எடப்பாடி பழனிசாமி அதிமுக என்ற கட்சியில் மட்டும்தான் ஒரு சாதாரண தொண்டன் கூட முதலமைச்சராக முடியும் என அடிக்கடி குறிப்பிடுவார்.
சாதாரண தொண்டன் முதலமைச்சராக முடியும் அதிமுக கட்சியில் ஒண்ணுதான்.
2016ஆம் ஆண்டு ஜெயலலிதாவின் மறைவை தொடர்ந்து அடுத்த முதல்வர் யார், அதிமுகவின் அடுத்த பொதுச் செயலாளர் யார் என்ற கேள்விகள் எழுந்தன. இந்த சமயத்தில் மிக சாதுரியமாக காய்களை நகர்த்தினார் எடப்பாடி பழனிசாமி. சசிகலாவின் சிறைவாசம், OPSஇன் தர்மயுத்தம் என இடியாப்ப சிக்கலில் அதிமுக சிக்கியிருந்த நிலையிலும் கூட தனது புத்திசாலித்தனத்தால் எதிரணியினரை ஓரணியில் திரட்டி கட்சியையும் ஆட்சியையும் குலைய விடாமல் பார்த்துக் கொண்டார் எடப்பாடி பழனிசாமி.
இருக்கிறீங்க. இதனால் யார் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க சொல்லுங்க.
மத்திய பாஜக அரசும் இதைத்தான் விரும்பியது. அன்று OPS மற்றும் EPS என்ற இரட்டை தலைமையின் கீழ் அதிமுக வழிநடத்தப்படுவதாக தோற்றம் ஏற்படுத்தப்பட்டது. ஆனால் உண்மையில் கட்சிக்குள் மெல்ல மெல்ல தனது அதிகாரத்தை செலுத்தியிருந்தார் எடப்பாடி பழனிசாமி. 4 ஆண்டுகள் ஆட்சியை வெற்றிகரமாக நடத்திய எடப்பாடி பழனிசாமியே அடுத்த தேர்தலிலும் முதல்வராக தொடர வேண்டுமென கோரிக்கை வலுத்தது. அதிலும் OPSஐ பின்னுக்கு தள்ளி அதிமுகவின் ஒற்றை முகமாக எடப்பாடி பழனிசாமியை அறியப்பட்டார். பாஜக, பாமக மற்றும் இதர கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டார் பழனிசாமி.
அதிமுகவின் வெற்றிக்காக தமிழ்நாடு முழுவதும் சுற்றி சுழன்று பரப்புரை செய்தார். அந்த தேர்தலில் அதிமுக தோல்வியடைந்தாலும் 66 தொகுதிகளை கைப்பற்றி பிரதான எதிர்க்கட்சி என்ற அந்தஸ்தை பெற்றது. அதே சமயம் அதிமுக கூட்டணியில் இருந்த பாஜகவுக்கு 20 ஆண்டுகள் கழித்து தமிழ்நாட்டில் 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் கிடைத்தனர். இப்படி கட்சியில் செல்வாக்கு, கூட்டணி அமைப்பதில் வெற்றி என அதிமுகவின் தவிர்க்க முடியாத முகமாக மாறியிருந்தார் எடப்பாடி பழனிசாமி. அதே சமயம் 2019 நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி, 2021 சட்டமன்ற தேர்தல் தோல்வி, ஊரக உள்ளாட்சி தேர்தல் தோல்வி என தொடர் தோல்விகளும் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையை கேள்விக்குள்ளாக்கியது. தொடர் தோல்விகளால் வாக்கு வங்கி பெரிய அளவில் சரிந்த நிலையில் கட்சியில் உட்கட்சி பூசல் புகைய ஆரம்பித்தது. இதை சாதகமாக பயன்படுத்த எண்ணிய பாஜக தமிழ்நாட்டில் உண்மையான எதிர்க்கட்சி நாங்கள்தான் என்று வெளிப்படையாக அறிவித்தது. இது அதிமுகவை இன்னும் எரிச்சலடைய செய்தது. அதிமுக பாஜக தலைவர்கள் இடையேயான கருத்து மோதல் உச்சம் பெற கடும் நெருக்கடிக்கு உள்ளானார் எடப்பாடி பழனிசாமி.
கூட்டணியில் இருந்தால் கொள்கை மாறுபாடுகள் இருக்கும். அதற்காக அடிமையாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் இருக்க முடியாது. அப்படிலாம் இருக்க முடியாது.
We are not the loser. They are the loser.
இதையடுத்து நடந்த அதிமுகவின் ஆலோசனைக் கூட்டத்தில் கூட்டணியிலிருந்து அதிமுக விலகிக் கொள்கிறது என்றும், வருகிற 2024 நாடாளுமன்ற தேர்தலை எடப்பாடி தலைமையில் மற்ற கட்சிகளுடன் வலுவான கூட்டணி அமைத்து போட்டியிடுவோம் என்றும் முடிவு செய்யப்பட்டு அறிவிக்கப்பட்டது. இந்த அறிவிப்பு வெளியானதும் தொண்டர்கள் பெரும் உற்சாகத்துடன் பட்டாசுகளை வெடித்துக் கொண்டாடினர். ஜெயலலிதா பாணியில் எடப்பாடி பழனிசாமி துணிச்சலான முடிவை எடுத்ததாக கூறி அதிமுக தலைவர்கள் கொண்டாடி தீர்த்தனர்.
அதிமுக கட்சியில 2 கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்கள் இருக்கின்ற கட்சி.
ஆனால் தற்போது 2024 தேர்தல் களத்திலும் கூட்டணி அமைப்பதிலும் தேர்தல் வியூகம் வகுப்பதிலும் எடப்பாடி பழனிசாமி சறுக்கி இருப்பதாகவே அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். ஏனெனில் எடப்பாடி பழனிசாமியை முந்திக் கொண்டு அண்ணாமலை பாஜக தலைமையில் பாமக, தமாக, அமமுக கூட்டணியை உறுதி செய்ததும், பாஜக உடனான கூட்டணியை முறித்துக் கொண்டாலும் அக்கட்சியையும் நரேந்திர மோடியையும் பரப்புரைகளில் விமர்சிக்க தயங்குவதும் எடப்பாடி பழனிசாமிக்கு மைனஸாகவே பார்க்கப்படுகிறது. அதிமுக கூட்டணியில் தேமுதிக இடம்பெற்றிருந்தாலும் பாமக கூட்டணியிலிருந்து விலகி பாஜக பக்கம் கரை சேர்ந்தது எடப்பாடி பழனிசாமிக்கு தேர்தல் பின்னடைவை தரும் என அரசியல் நோக்கர்கள் கணிக்கின்றனர். பாஜகவுடனான கூட்டணியில் அதிமுக இழந்த சிறுபான்மையினர் வாக்குகளை மீண்டும் சரிக்கட்டுவதற்காகவும் சரிவில் இருக்கும் வாக்கு வங்கியை மீண்டும் உயர்த்தும் முனைப்போடும் எடப்பாடி இந்த அரசியல் கணக்கை தீட்டியிருப்பதாகவும், ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலில் தோற்றால் மத்திய பாஜக அரசின் தொடர் ரெய்டுகளிலிருந்து தப்புவது கடினம்தான் என்றும் அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர். எப்படியாக இருந்தாலும் எடப்பாடி தலைமையிலான அதிமுகவிற்கு இந்த 2024 தேர்தல் ஒரு விஷ பரீட்சை.
வீட்டுக்கு அனுப்புவோம்.
ஒருவேளை தேர்தல் களத்தில் அதிமுகவை பாஜக முந்திவிட்டால் அதிமுக என்ற கட்சி தமிழகத்தில் மீண்டெழுவது மிகவும் கடினமானதாக இருக்கும். அது எடப்பாடி பழனிசாமி அரசியல் எதிர்காலத்தையும் நிச்சயம் பாதிக்கும்.
ஆக இந்த ஆட்சியை விரைவில் வீட்டுக்கு அனுப்புகின்ற நிலை வந்துவிட்டது.